வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் basics about equity stock market insights. இது வந்து Day 12 வீடியோ. இதில் பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ரொம்ப பேசிக்கான விளக்கம், அதாவது ஈக்விட்டி ஷேர்ஸ்னால் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இதெல்லாம் வந்து நமக்கு முக்கியம்னா, முதல்ல பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய இதுக்கு மேலே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசுகிற பார்த்தீங்கன்னா ஸ்டாக், ஈக்விட்டி, ஷேர்ஸ்னு சொல்லுவாங்க. பட்டு என்னது அது அப்படின்னா என்ன, ரொம்ப ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஈக்விட்டி இங்கிலீஷோட டெஃபினேஷன் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் அதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். Equity shares also known as common shares. இது வந்து காமன் ஷேர்ஸ்னு சொல்லலாம். Are a type of stock that represent ownership in a company. அதாவது ஒரு கம்பெனியில் இருக்க ஓனர்ஷிப்பை வந்து சொல்லுது. They are a long term financing option. அதாவது லாங் டேர்மாக ஒரு கம்பெனிக்கு வந்து ஃபண்டு கொடுக்குற ஆப்ஷன் தான் இது. And issue to the public. ஏன்னாக்கா இது வந்து பப்ளிக்கும் வந்து இதை கொடுப்பாங்க. ஈக்விட்டி ஷேர்ஸோட தமிழாக்கம் என்னன்னாக்கா முதலீட்டு பங்கு அல்லது தலைமை பங்குன்னு சொல்லுவாங்க. இதை வச்சிருக்கவங்கள பேர் வந்து பங்குதாரர்கள் அல்லது ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக் அண்ட் ஈக்விட்டி. நிறைய பேர் வந்து ஸ்டேக்கும் ஈக்விட்டியும் வந்து அவர் கொஞ்சம் குழப்பிக்குவாங்க, ஷேர்ஸையும் குழப்பிக்குவாங்க. ஆக்சுவலாக ஏன் ஸ்டேக்னா என்ன, ஈக்விட்டி ஷேர்ஸ் ஆர் ஈக்விட்டினா என்ன? ஃபர்ஸ்ட்டு ஸ்டேக்னா ஒரு கம்பெனியில் எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதுதான் ஸ்டேக். பொதுவாக ஒரு ரெண்டு கம்பெனி மேரேஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், 51% ஸ்டேக் வந்து ஏ கம்பெனியும் 49% வந்து பி கம்பெனி வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 70% ஸ்டேக் வச்சுருக்கேன்னா அதாவது 70% அது ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் நான் வச்சுருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ஷேர்ஸ், 10,000 ஷேர்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். 70%ன்றது 7000 ஷேர். ஸோ 70% ஸ்டேக் நான் வச்சுருக்கேன்னா 7000 ஷேர் என்கிட்ட இருக்குது. 20% ஷேர்னா 20% 2000 ஷேர் என்கிட்ட இருக்குது. 10% ஷேர்னா 1000 ஷேர் என்கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்தது தான் 10,000. ஸோ இதுதான் வந்து டோட்டல் ஷேர்ஸ். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர்னா கம்பெனி ஓனர்ஸ் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து இன்ஸ்டியூஷன் ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அது இன்ஸ்டியூஷன் ஷேர் ஹோல்டர்னா கார்பரேட் ஷேர் ஹோல்டர்ஸ் சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ், அவங்க வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க. யூஸ்வலாக வந்து பப்ளிக் வந்து கம்மியாக இருக்கும். இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் பொறுத்து வந்து மாறுபடும். அது இல்லாமல் கம்பெனி டைப் ஆஃப் கம்பெனிலாம் பொறுத்து மாறுபடும். பட் இப்போதைக்கு நம்மளோட பாயிண்ட் வந்து ஸ்டேக்னா வந்து பர்சன்டேஜ், ஈக்விட்டி ஆர் ஈக்விட்டி ஷேர்ஸ்னு சொல்கிறது அதில் எத்தனை ஷேர் வச்சுருக்கீங்கன்றது.
இந்த ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 5 வகையாக பிரிக்கலாம். யூஸ்வலாக 2 தான் ஆக்சுவலாக, ஈக்விட்டி ஷேர்ஸ், ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ். இந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேருக்குள்ளே தான் இன்னும் நிறைய டைப் வர்றது. Cumulative, non cumulative, convertible, non convertible, redeemable, டீமபிள்னு சொல்கிறது தான் இந்த shares, type of shares. பொதுவாக ஸ்டாக்ஸ் வந்து ஷேர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸ் ஆர் சம்திங், இன்ஃபோசிஸில் வந்து நான் ஒரு 1000 ஷேர் வச்சு 1000 ஸ்டாக் வச்சு 1000 ஷேர் வச்சுருக்கேன்னா 1000 இன்ட்டு அந்த ஒரு ஷேரோட வேல்யூ அந்த தான் வச்சுருக்கேன்ற அர்த்தம். அது வந்து டோட்டல் ஷேர், ஃபார் எக்ஸாம்பிள் அது 1 லட்சம் ஷேர் இருக்குது, அதில் 1000 தான் வச்சுருக்கேன்னா உங்களுக்கே தெரியும் 1 லட்சத்தில் 1000ன்றது 1% இல்லையா? ஸோ அந்த 1% ஷேர் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க, வேறு எதுவும் இல்லை. இதை தான் வந்து ஸ்டாக் ஸ்டேக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த ஒவ்வொரு ஷேரை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல ஈக்விட்டி ஷேர்ஸ். ஈக்விட்டி ஷேர்ஸ்ன்றது ரொம்ப சிம்பிளானது. அந்த கம்பெனி ஒவ்வொரு பங்குதாரர்களுக்கும் எவ்வளோ பங்கு கொடுத்துருக்காங்க அதுதான் ஈக்விட்டி ஷேர்ஸ். இவங்க வந்து ஒவ்வொருத்தருமே வந்து பங்குதாரர்கள். இந்த பங்குதாரர்கள் வந்து எப்போ கம்பெனி வந்து எப்போ ப்ராஃபிட் பண்ணுதோ அப்போ வந்து டிவிடெண்ட் இருந்தால் கொடுப்பாங்க. டிவிடெண்ட்னா லாபத்தில் பங்கு கொடுக்குறது தான் டிவிடெண்ட் சொல்லுவாங்க. இது வந்து மேண்டேட்டரியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுக்கலாம், it's application. அவங்க கொடுக்கணும்னா கொடுக்கலாம், அந்த மாதிரி தான் இது. இது வந்து கம்பெனி கம்பெனி வந்து மாறுபடும், அது based on the stake holders. இதில் வந்து சப்போஸ் கம்பெனி புவராக பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா உங்களோட கேபிட்டல் வந்து லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கம்பெனி லிக்விட் ஆச்சுன்னா இந்த ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து லாஸ்ட்டாக தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அந்த கம்பெனியோட லிக்விடிட்டி பண்ணி அந்த கம்பெனி வந்து வித்தோ இல்லை அசட்டை வந்து மாற்றியோ கொடுக்கறது வந்து லாஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. இதுதான் ஈக்விட்டி ஷேரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ். ப்ரிஃபரன்ஸ் ஷேர் நேம்லேயே இருக்குது. ப்ரிஃபரன்ஸ்னால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது. இந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் வந்து நிறைய டைப் இருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் preference share, non participating preference share, redeemable, redeemable, அப்புறம் convertible, non convertible, cumulative, non cumulative. இதெல்லாம் என்னன்றதை நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது பொதுவாக வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னு வச்சு சொல்கிறது என்னன்னாக்கா ஒரு ஃபிக்ஸ்டு டிவைடண்ட் வந்து கொடுப்பாங்க. இந்த ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கம்பெனியோட ஷேர் வந்து ஒரு 20% டேக் வச்சுருக்கேன். அப்போ 20% வச்சுருக்கிறதுனால நான் வந்து ஒரு 5% டிவிடெண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். லாபத்தில் வந்து 5% வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். கம்பெனி லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் கம்பெனி லாபத்தில் 5% டிவிடெண்ட் கொடுப்பேன். அப்போ கம்பெனி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1 கோடி ரூபாய் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க, பட் ஒரு 10 கோடி ரூபாய் லாபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் அவங்க 5% அவங்களுக்கு கொடுத்தாகணும். இல்லை 1 லட்சம் தான் லாபம் வந்துச்சுன்னா அப்பையும் உங்க 5% கொடுத்தாகணும். இது வந்து அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ். ஸோ இது வந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ். இவங்களுக்கு வந்து மேஜராக வந்து sometimes voting right, limited voting ரைட்ஸோட இருக்கும், சம்டைம்ஸ் இருக்காது. இதுதான் வந்து மெயினான பாயிண்ட் ஆக்சுவலாக ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸில். அடுத்தது பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் நான் குமுலேட்டிவ், குமுலேட்டிவ் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அது நான் குமுலேட்டிவ் பார்க்கறதுக்கு முன்னாடி டிவிடெண்ட்னா என்னன்றதை பார்த்துடலாம். டிவிடெண்ட்னா அந்த கம்பெனியோட லாப ஏர்னிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, லாபமோ ஏர்னிங்ஸோ அதை வந்து குவார்ட்டர்லியோ இல்லை இயர்லியோ வந்து இந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பிரித்து தரது தான் வந்து டிவிடெண்ட் சொல்லுவாங்க. இது வந்து கேஷாகவும் கொடுக்கலாம் அல்லது கம்பெனியோட ஷேராகவும் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஈவன் ரீசெண்டாக விப்ரோ கூட பண்ணாங்க. அந்த பர்டிகுலர் ஷேர் வச்சிருந்தா ஒரு ஷேர் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. 1:1 1:1 ஒரு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர் ஃப்ரீன்ற மாதிரி. ஸோ அது மாதிரியும் டிவிடெண்ட் கொடுக்கலாம். அது போனஸும் சொல்லுவாங்க, டிவிடெண்டாகவும் கொடுக்கலாம். எய்தர் டிவிடெண்டாக கொடுக்கலாம் அல்லது போனஸாக கொடுக்கலாம். சாரி, டிவிடெண்டுன்றது வேற, போனஸ்ன்றது வேற. டிவிடெண்டுன்றது லாபத்தில் பங்கு கொடுக்குறது தான் டிவிடெண்ட். இது வந்து கேஷாகவும் கொடுக்கலாம், உங்கள் அதுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலாம், அல்லது ஷேராகவும் கொடுக்கலாம். இதுதான் வந்து டிவிடெண்ட்னு சொல்கிறது. இதுக்கும் குமுலேட்டிவ் ஷேருக்கு என்ன சம்மந்தம்? குமுலேட்டிவ் ஷேர் வந்து அன்பெய்ட் டிவிடெண்ட். அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேரில் சப்போஸ் அந்த டிவிடெண்ட் பே பண்ணாமல் இருந்தாங்கன்னா அதை வந்து முதல்ல பே பண்ணணும் அவங்களுக்கு. Which the cumulative preference share accumulate any unpaid dividends which must be paid before the equity shareholders. Equity shareholderக்கு முன்னாடியே இவங்களுக்கு தான் பே பண்ணணும் ஃபர்ஸ்ட். அப்படி சொல்றவங்க தான் cumulative shareholders. இந்த மாதிரி இல்லாதவங்க non cumulative preference shares do not accumulate unpaid dividends. That means like அவங்களுக்கு வந்து unpaid dividends இருக்காது. இது எப்போ நடக்கும்னா ஒரு சில ஸ்பெஷல் கேஸில் unpaid dividend இருந்த வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் கமெண்ட்டில் சொன்ன விருப்பப்பட்டால் சொல்லுங்கள், அதை வந்து டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் நான் கன்வெர்டபிள் ஷேர்ஸ். இதை பொறுத்த வரைக்கும் இதுவும் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் தான். இது one of the preference share. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறப்ப வந்து ஒரு 10 rupees per ஷேர்னு வச்சுங்களேன். அப்போ வந்து கன்வெர்டபிள் ஷேரை நான் வாங்குறேன். அந்த கம்பெனி இப்போ ஒரு சில வருஷங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும், இது ப்ரிஃபரன்ஸ் ஷேருன்றதுனால உங்களுக்கு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் ஆஃப் டிவிடெண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு 5%, 10%, whatever it is, the percentage வந்து வேரி ஆகும் based on the share and company. இது வந்துக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், அந்த கம்பெனி வெரி லெஸ் ஏர்னிங்ஸ்னாலும் அவங்க அந்த ஷேர்ஸ் அந்த பர்சன்டேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அதோட ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, 10லேருந்து 15க்கு போகுதுன்னு வச்சுங்களேன். That is 50% increase. 50% increase அப்போ வந்து நீங்கள் அந்த 5% டிவிடெண்ட்லேயே இருப்பீங்க. யூஸ்வலாக வந்து அதை வந்து லிக்விடேட் பண்ணுவீங்க. அப்போ பர்டிகுலர் ஷேர்ஸை வந்து லிக்விடேட் பண்ணுவாங்க. பொதுவாக அந்த கம்பெனிஸே ஆக்சுவலாக லிக்விடேட் பண்ணுவாங்க, அல்லது இந்த இன்ஸ்டிடியூஷனல் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இது லிக்விடேட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த உங்களுக்கு 10 ரூபாய் வாங்கினதுல 5 ரூபாய் 5% வந்து டிவிடெண்ட் கிடைக்குதுன்னா இந்த இடத்துல பண்ணுறப்போ உங்கள் ஜென்ரலாக ஷேர் எவ்வளோ போயிட்டு இருக்குன்னா 15 போயிட்டு இருக்கும், 50% ஹையர் ரேட்டில் போயிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் லிக்விடேட் பண்ணீங்கன்னா அந்த ஷேர் வந்து டோட்டலாக வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதிக லாபம் பெறறதுக்கு இது வந்து ஒன் ஆஃப் the வே. மறுபடியும் ஃபார் எக்ஸாம்பிள் அது குறைஞ்சி வச்சுங்களேன், அது உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் விற்றீங்களோ அது வந்து அது மட்டும் கன்வெர்ட் ஆகணும் ஜென்ரல் ஷேராக, மற்றதெல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கும். இதுக்கு உட்படாதது தான் நான் கன்வெர்டபிள் ஷேர்ஸ் சொல்லுவாங்க. அடுத்தது இர்ரீடிமபிள் அப்படின்னா ஒரு கம்பெனி வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து அந்த ஷேர்ஸை வாங்கி அக்குமுலேட் பண்ணணும். இது எப்போ நடக்கும்னா சம்டைம்ஸ் கம்பெனி வந்து லாபம் வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் சில டைம் வந்து பைபேக் பண்ணுவாங்க. வேரியஸ் கண்டிஷன் இருக்குது, அது ஒன் ஆஃப் the இது. பைபேக் பண்ணி அவங்களோட ப்ரமோட்டர்ஸ் ஷேர் ஹோல்டர் வந்து ஷேர் ஹோல்டர் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் பப்ளிக் கிட்ட இருந்து அவங்க வாங்குவாங்க. எப்போனா ஒரு ப்ரீமியம் ப்ரைஸோ அல்லது வந்து நார்மல் ப்ரைஸோ கொடுத்து வாங்குவாங்க. அப்படி வாங்குறது ரீடீமபிள் ஷேர்ஸ். அப்படி வாங்க முடியாது ரீடீமபிள் ஷேர்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர்ஸுன்ற பற்றி விளக்கமும் என்னென்ன டைப் ஆஃப் ஷேர்ஸ் இருக்குன்றதை பற்றியும் தெரிஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே டாபிக் தான், நம்மளோட insights about the equity market insight தான் நம்ம டாப்பிக்கு. ஸோ இந்த டாப்பிக்கை வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சாப்டரில் வந்து கவர் பண்ணலாம். இன்னும் ஒரு 4-5 டாபிக் பண்ணிவிட்டு அடுத்த டாபிக்கு போகலாம். So thank you.